ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு பெண்ணிடமிருந்து உன் துணையை நான் இப்பொழுது காப்பாற்ற வந்து இருக்கின்றேன் தங்கமே. இந்த ஒரு பெண்தான் உன் துணையை பாடாய் படுத்தி கொண்டு இருக்கின்றாள். உனது கோரிக்கைகள் அனைத்தும் எனது செவிகளின் வழியே கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன் தங்கமே. உனக்காகவே அவதரித்தவன் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை எனும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வந்து இருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா என்ன? பொறுமை மற்றும் சகிப்பு தன்மை வேண்டும் தங்கமே. அகங்காரம், அகந்தை இவைகளை எல்லாம் நீ தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு உன்னால் எதுவுமே முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க நீ தயாராக இருப்பாய். இதை மட்டும் தெரிந்து கொள். வாழ்க்கையில் வருவது அனைத்தும் நிரந்தரம் அல்ல. ஒரு நாள் உனக்கு, மற்றொரு நாள் வேறொருவருக்கு. இப்பொழுது உன் துணையை ஒரு பெண்ணிடமிருந்து நான் காப்பாற்ற வந்திருக்கின்றேன். அந்த பெண் வேறு யாரும் இல்லை தங்கமே, உனக்கு நெருக்கமான தோழிதான். அவள் உன் துணையிடம் பல விஷயங்களை கூறிக்கொண்டு இப்போது அவருக்கு தொல்லை கொடுத்து கொண்டு இருக்கின்றார். முன்பு நன்றாக பேசினீர்கள், இப்போது ஏன் பேசவில்லை என்று உன்னுடைய உயிரான துணையை கெஞ்சிக் கொண்டு இருக்கின்றாள். இதனால் பல பிரச்சனைகளில் உன்னுடைய துணை மன உளைச்சலில் இருக்கின்றார். அந்த பெண்ணிடமிருந்து எப்படியாவது உன் துணையை நான் காப்பாற்றி தருகின்றேன் தங்கமே. இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையை நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீ எல்லோரிடமும் எல்லா விஷயமும் கூறுவதால் தான் இந்த பிரச்சனை உனக்கு வந்திருக்கின்றது. நீ அவளுடன் நெருக்கமாக பழகும் பொழுது உன்னுடைய குடும்ப ரகசியங்களை நீ கூறிவிட்டாய். அதனால் அதை அறிந்து கொண்டு உன் துணையிடமிருந்து எப்படியாவது எதையாவது பணம் அடைய வேண்டும் என்று நினைத்து அவரை பாடாய் படுத்தி கொண்டு இருக்கின்றாள். அதனால் அவளிடமிருந்து உன் துணையை நான் காப்பாற்ற வந்திருக்கின்றேன் தங்கமே.
இனி யாரிடமும் எதையும் கூறாமல் என்னிடம் ஆலோசனை கேள். உனக்கு தகுந்த நேரத்தில் என்னுடைய ஆலோசனை நிச்சயம் கிடைக்கும். அது உனக்கு ஒரு உதவியாகவும் இருக்கும். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன் தங்கமே. கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கடன் தொல்லைகள் நீங்கும். வரவேண்டிய பணம் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ விரும்பிய வாழ்க்கையை, விரும்பிய வேலையை, இவை அனைத்தும் எனது பரிபூரண ஆசிர்வாதத்தால் உனக்கு கிடைக்கப் போகின்றது. சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.